நீ உணர்ந்து கொண்ட இந்திரரே. நீங்க சொன்னதெல்லாம் நான் மனசுல உணர்த்தேன். இன்னும் நான் காலதாபம் செய்ய மாட்டோம். அப்ப இந்திரர், அப்பன் நாபிராஜரே, நாங்கள் சொல்லும் கையை எடுத்துக்கொண்டு செய்யுங்கள், நன்மை பயக்கும் உலகிலே.
நாபிராஜ மன்னரே, நாங்கள் சொல்லும் கருத்தினை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், உண்மை பயக்கும் உலகிற்கே.
அதே நான் நீங்க சொன்னதை நாங்க உடனடியாக செய்கிறோம். அதனால நீங்க எனக்கு இது பண்ணுவாங்கன்னு.
இப்படி ஆதிநாதர் நாபிராஜர் இந்திரனிடத்தில் கூறும் பொழுது அவர் கூறுகிறார், தேவரை தாங்கள் கூறியதை நானும் சிந்தனை செய்து விட்டேன். தேவரை தாங்கள் கூறியதை நானும் சிந்தனை செய்து விட்டேன். ராஜாபிஷேகம் செய்திடவே ஏற்பாடுகளை செய்கின்றேன். ராஜாபிஷேகம் செய்திடவே ஏற்பாடுகளை செய்கின்றேன். இப்போ உடனே நீங்க ராஜாபிஷேகம் செய்யறதுக்கு ஏற்பாடுகள்லாம் பண்ணணும்னு சொல்லி சௌதர்மேந்திரர் வந்து கேட்கிறாரு. அது சௌதர்மேந்திரன் இதுக்கு முன்னாடி அவருக்கு சொல்றாரு.
உடனே
உடனே இப்ப ராஜாபிஷேகம் செய்யறதுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த சௌதர்மேந்திரர் சொன்னதை கேட்டு நாபிராஜர் ராஜ்யாபிஷேகத்தை செய்து விடலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்துட்டார். போதும்பா, ரொம்ப நாளா நாம ஆட்சி செஞ்சிட்டு இருந்தோம், போதும், இதுக்கப்புறம் நாம ஆட்சியை ஆதிநாதருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி
தங்களுடைய பாலகனும் தினமும் வந்து வருகிறார். கலைகள் அனைத்தும் அறிந்து கொண்டு புனிதமாக வளர்கிறார்.
தங்களுடைய பாலனும் தினமும் வளர்ந்து வருகிறான். கலைகள் அனைத்தும் உணர்ந்து கொண்டு புனிதனாக வளர்கிறான்.
அந்த ஆதிநாத சுவாமி தினம் தினம் பெரியவரா வளர்ந்து ஆயிட்டாரு, பெரியவர் ஆயிட்டாரு. அவருக்கு எல்லா கலைகள் எல்லாம் வந்துச்சு. எல்லாம் ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய சக்தி அவருக்கு வந்துச்சு. அதனால நீங்க ராஜாபிஷேகம் செய்யுங்க, இன்னும் காலதாமதம் பண்ண. ராஜ்யம் ஆளும் திறமையும் பூர்ணமாக உள்ளது, ஆதலாலே ஆட்சியை ஒப்ப வைக்க பாருங்கள்.
ராஜ்யமாளும் திறமையும் பூர்ணமாக உள்ளது, ஆதலாலே ஆட்சியை அவனிடத்தில் தாருங்கள்.
அவருக்கு இப்ப ராஜ்யம் பூரா ஆளக்கூடிய சக்தி வந்துருட்டு. அதனால நீங்க அவருக்கு ராஜாபிஷேகம் ஆடுங்க, யுவராஜனாகி அவருக்கு பட்டம் கட்டிடுங்கன்னு சொல்றாரு. போதும் போதும் நீங்கள் செய்யும் இந்த புனித ஆட்சியை புத்திரனைய பதவியிலே அமர்ந்து வேண்டும் நீங்களே.
போதும் போதும் நீங்கள் செய்யும் இந்த புனித ஆட்சியே.